ட்ரியோ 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 ட்ரியோ.
அது இங்கே என்ன பண்ணுற?
ஸ்டுடியோக்காருக்கும் வேலை இல்லை. கடையில் உட்காந்துருந்தா வெட்டியாக இருக்கிறேன்ட்டு என் பொண்டாட்டி கேட்காத கேள்வி கேட்குறா. ரெண்டாவது சோறு போட மாட்டேன்னு முடுக்குறாங்க.
ஐ ஆம் பாவம் நார்மல் மனுஷன் ஃப்ரம் இந்தியா.
ஏரியாவில் உனக்கு தர மாட்டாங்களே?
அதுவும் தரமாட்டேன்ட்டாங்க.
நீ ஓனர் ஆச்சு.
அதனால் மாடு மேய்க்கலான்ட்டு ஏதோ கெஞ்சி கூத்தாடி ஒரு வயல் வேலை வந்து ஒரு விவசாயிகிட்ட கேட்டு மாடு மேய்க்கிற வேலைக்கு வந்துங்கிறனே கடைசியா.
பின்னாடி ஒரு மாடு வருது பாரு.
அது கட்டி வச்சிருக்கேனே.
ஏய்யா, மாடு வருதுன்னு பயந்துன்னு ஓடுற நீ எங்கேயா மாடு மேய்க்கிறது? ஆட்டுக்கு எத்தனை காலு?
நாலு கால்ண்ணே.
முயலுக்கு?
முயலுக்கு கால் ஒன்று ரெண்டு மூணு நாலு கால்ண்ணே.
ஆட்டுக்கு?
ஆட்டுக்கும் நாலு கால் தானே.
கோழிக்கு?
கோழிக்கு கால் இருக்கா? ஆ, ரெண்டு கால்ண்ணே.
சரி, நீ செலக்டட், பாஸ் ஆகிட்ட.
ஆ, அப்படியா?
You are selected. You are selected. You are unselected. You are selected. You are cricket match பாலாட்டம்.
ஆஃபீஸில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கோ.
ரைட்ண்ணே ரைட்ண்ணே, ஏதோ சந்தோஷண்ணே.
சம்பளமா காலையில் 7 மணிக்கு கூழ் வந்துடும், 10 மணிக்கு சோறு வந்துடும்.
ஒரு சிங்கத்தை பத்தி
ஓகேண்ணே.
2:30 மணிக்கு கடிச்சிட்டு கொண்டாந்து கட்டிப்புட்டு 3 மணிக்கா கொஞ்சம் சோறு போடுவாங்க.
சரிங்கண்ணே.
5 மணிக்கு பால் கறந்து நீ வீட்டுக்கு போயிடலாம். 250 ரூபா சம்பளம்.
ஐயோ தெய்வமே, உங்களை தான் நான் தேடிட்டு இருந்தேன். எனக்கு தயவு செஞ்சு இந்த வேலையை எனக்கே அப்பாயின்மெண்ட் கொடுத்துருங்க.
இல்லை, ஏற்கனவே ஒருத்தன் கொடுத்துங்குது.
ஆ.
அவன் வரலனா தான் வேலை உனக்கு.
நான் யார் தெரியுமா? யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா? யாரு முன்னால நீ நிக்கிற தெரியுமா? பாம் பக்கிரி. என்ன விடு. பாம்புன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஒரே பாம், மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ்.